கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் வழங்கும் வாரம் ஒரு வசனம் என்ற தலைப்பில் இந்த இருநூத்தி எழுபத்தி ஆறாம் நிகழ்ச்சியிலும் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இடத்தில் நம்முடைய ஜெபத்தின் மூலம் நம்முடைய தேவைகளை சொல்லும் போது அவர் நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார். இந்த நிகழ்ச்சியை உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வார வசனம் மல்கியா மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தின் பின்பாகம். அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார். And thereby put me the test, says the Lord of hosts. Malachi chapter three verse ten. Thank you.
கணக்கில்லா நன்மைகள் கர்த்தர் செய்தீர், கருத்துடன் பாடி நன்றி கூறுவோம். கணக்கில்லா நன்மைகள் கர்த்தர் செய்தீர், கருத்துடன் பாடி நன்றி கூறுவோம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆடையாகாரம் தேவையெல்லாம் அன்றன்று தந்தம்மை ஆதரித்தீ, அன்றன்று தந்தம்மை ஆதரித்தீ. கோடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போ. ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. குருவி பறவை வானம் பாடியே கவலையின்றி பறந்து பாடுதே. குருவி பறவை வானம் பாடியே கவலையின்றி பறந்து பாடுதே. அல்லேலூயா, அல்லேலூயா. அற்புதமான சிருஷ்டிகரே, அந்த விசுவாசம் கற்றறிந்தோ, அந்த விசுவாசம் கற்றறிந்தோ. கோடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. கவலைப்படாதீர்கள் என்றுரைத்தீர், காட்டு புஷ்பத்தை உடுத்து விட்டீர். கவலைப்படாதீர்கள் என்றுரைத்தீர், காட்டு புஷ்பத்தை உடுத்து விட்டீர். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவகுமாரன் வந்திடும் நாள், தூய முகம் கண்டு கம்பீரிப்போ, தூய முகம் கண்டு கம்பீரிப்போ. கோடா கோடி தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துக்கே மகிமை. ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை.
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே ஆண்டவருடைய வசனங்களை நாம் தியானித்து வருகிறோம். இந்த இருநூற்றி எழுபத்தி ஆறாவது வாரத்திலும் கூட மல்கியா மூன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை நாம் வாசிக்க நாம் தியானிக்க இருக்கிறோம். மல்கியா மூன்று பத்து, கொண்டு வாருங்கள், அதனால் என்னை சோதித்து பாருங்கள் அப்படின்னு சொல்றார். தசமபாகத்தை பற்றி இதில் சொல்லப்பட்டிருக்கு. நமக்கு நன்கு தெரிந்த ஒரு வசனம். ஆண்டவருக்காக கொடுக்கக்கூடிய காரியங்கள் எவ்வளவு கொடுத்தாலும் தகும். ஏன்னா நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லா விதமான செல்வங்களும் ஐஸ்வர்யங்களும் புகழும் பணமும் எல்லாமே ஆண்டவர் நமக்கு தருகிறது. ஆனாலும் கூட பத்தில் ஒரு பங்கை தனக்காக தர வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஒரு பெரிய பணக்காரர் இருந்திருக்கிறார். எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய நல்ல மனப்பான்மை உடையவராம். அவர் அப்படி போய்கொண்டு இருக்கும் பொழுது ஒரு நாள் அப்படி காலார நடந்து கொண்டு இருக்கும் பொழுது ஒரு ஒருவன் வந்து பிச்சை கேட்டாரா அவன்கிட்ட. உடனே அவனை பார்த்தாலே ஒரு நல்ல மனுஷனாக தெரிஞ்சுக்கு உடனே கேட்டாராம், பிச்சையெல்லாம் தரமாட்டேன், நான் உனக்கு ஒரு தொழில் தொடங்கி தருகிறேன், நீ வந்து அந்த வேலையை செய்வியா அப்படின்னு சொல்லி கேட்டான்னு. சரி அப்படின்னு சொல்லி அவருக்கு ரொம்ப சந்தோஷமா.
உடனே சரின்னு சொல்லி தன்னுடைய தொழிற்சாலைக்கு இந்த அநேக தொழிற்சாலைகள் அவருக்கு இருந்திருக்கு. ஒரு தொழிற்சாலை கூட்டு கொண்டு போயிருக்காரு. இந்த இந்த தொழிற்சாலையை நீ பொறுப்பா பார்த்துக்க, ஆனா நீ எனக்கு என்ன செய்யணும், உன்னுடைய வருமானத்துல லாபத்துல பத்தில் ஒரு பங்கு மட்டும் எனக்கு தந்தா போதும் அப்படின்னு சொன்னார். சொன்ன உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷம். அப்போ பத்துல ஒன்பது பங்கு நமக்கு தான் கிடைக்குது, பத்துல ஒண்ணு தானே கேட்கிறாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்கு போய் தன்னுடைய பெஞ்சாதி பிள்ளைகளை எல்லாத்தையும் சொல்லி என்ன செய்தான், ரொம்ப சந்தோஷப்பட்டானாம். அந்த தொழிற்சாலையை அவன் என்ன செய்தான், தொடர்ந்து நடத்த ஆரம்பித்தானாம். நடத்த ஆரம்பிக்கிற சமயத்துல ஆரம்பத்துல நல்ல லாபம் வந்தது. நல்ல லாபம் வந்த சமயத்துல அந்த பத்து ரூபாய் சரியா கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கான். ஒரு குறிப்பிட்ட காலம் வந்த பிறகு அவனுடைய மனதுல ஒரு கெட்ட எண்ணம் வந்தது. ஏன் நம்ம தான் கிடந்து வேலை செய்யறோம், அவர் அருபாட்டு தானே இருக்கிறாரு, எதுக்கு நம்ம அவருக்கு காசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பத்து ரூபாய் உங்களுக்கு உங்களுக்கு தர முடியாது, நீங்க உங்க பாட்டுக்கு இருக்கீங்க, நான் நான் எதுக்கு தரணும் அப்படின்னு சொல்லி என்ன சொல்லியிருக்கான் சொல்லியிருக்கான். இப்ப இவன் யோசிக்கவே இல்லை. அவர் அந்த தொழிற்சாலை கட்டினது அவர், தொழில் தொழிலுக்கான முதல் போட்டது அவர், மூலதனம் போட்டது அவர். அப்படி இருக்கும் பொழுது இவன் இவன் வந்து ஒர்க்கிங் பார்ட்னராக இருக்கிறான், அவ்வளவுதான். மற்றபடி எல்லாமே அவர் என்ன செய்தார் செய்தாருங்கிற நினைப்பு இருந்தது. பணம் வந்தோடனே அவனுடைய அந்த பெருமை அவனுடைய கண்களை என்ன செய்து மூடிட்டு உடனே அந்த எஜமான என்ன செய்தாராம், அந்த ப பணக்காரர் சொன்னாராம், போதும், இது வரைக்கும் நீங்க வேலை செய்து போதும், இது வரைக்கும் நீங்க சம்பாதிச்சது போதும், இனி இந்த தொழிற்சாலை விட்டு வெளியே போங்கன்னு சொல்லி என்ன செய்தார், விலக்கி விட்டாராம். பாருங்க, இது எதுக்குன்னு சொன்னா ஆண்டவர் நமக்கு எவ்வளவோ காரியங்கள் தந்திருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது நாம அவருக்கு கொடுக்க வேண்டியதை என்ன செய்ய மாட்டோங்க, கொடுக்கவே மாட்டோங்க. அநேக நேரங்கள்ல அப்படிதான் இருக்கு. இந்த காலங்களில் நாம ஆலயத்துக்கு போறோம், அங்க போய் நம்ம காணிக்கை போடுறதுக்கு மனசுக்கு கஷ்டமா தான் இருக்கு. ஏன்னா அந்த காணிக்கைகள் சரியான முறையில பயன்படுத்தப்படவில்லை என்பது நமக்கு நன்றாகவே தெரியும், தெரிகிறது. ஆகையினால இங்க போய் இந்த இடத்துக்கு நம்ம காணிக்கை போட்டாங்கன்னா அவங்க வேற விதமா ஆஹ் அங்க இங்குமா கோர்ட்டுக்கும் அங்க இங்குமா தான் இது பண்ணுவாங்க. ஆடம்பரமான காரியங்கள் காரியங்களுக்கு தான் பயன்படுத்துறாங்கன்னு நினைக்கும் போது நம்ம நினைச்ச முடியல, அந்த காணிக்கையை நம்ம மனமும் வந்து போட முடியல. அதுதான் உண்மையான காரியம். ஆனாலும் கூட ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, இந்த சிறியரில் ஒருவருக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பாருங்க, பத்துல ஒண்ணுங்கிறது ரொம்ப முக்கியமான காரியம். சிலர் அவங்களுக்கு தான் சொன்னாங்க, இஸ்ரவேலுக்கு சொன்னாங்க அப்படின்னு அப்படின்னு சொல்றாங்க. எதுவா இருந்தாலும் என்னுடைய வாழ்க்கையிலலாம் நான் சம்பளம் வந்த உடனே அந்த ஒரு சம்பளம் தான் எங்களுடைய வாழ்க்கைக்கான ஒரு ஆதாரமாக இருந்தது. ஆனாலும் கூட அந்த சமயத்துல நினைச்சது முதல்ல அந்த சம்பளம் வந்த உடனே பத்துல ஒரு பாகம் கட்டாயமாக ஆண்டவருக்கு எடுத்து வச்சிரு எடுத்து வச்சுட்டு அது வந்து ஏழைகளுக்கான ஒரு உதவியாக இருக்கட்டும், மற்றபடி எந்த காரியமாக இருக்கட்டும், இதெல்லாம் நான் அதை நிச்சயம் செய்வேன். அதனால ஒரு குறைவில்லாமல் ஆண்டவர் உங்களை நடத்துறார். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இதை அனுபவித்து பாருங்கள், அது உண்மைங்கிறத நீங்க உணர்வீங்க. அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. பத்துல ஒண்ணு கொடுத்து நம்ம ஒரு நாள் கெட்டு போனதே கிடையாது. ஆண்டவர் அதை ஆசீர்வதிப்பார். அது அதுக்கு மேல பத்துல ஒண்ணு கொடு கொடுத்தோம்னா அதுக்கு மேலேயே ஆண்டவர் என்ன செய்வார், அந்த மாதம் முழுவதும் எந்த விதமான குறைவில்லாதபடிக்கு, தேவையில்லாத செலவுகள் வராதபடிக்கு நம்மை பாதுகாத்து வழி நடத்துவார். இது என்னுடைய ஒரு நல்ல க நல்ல ஒரு கருத்து. என்னுடைய நான் என்னுடைய வாழ்க்கையில அன்றாட வாழ்க்கையில நான் கண்டுகொண்ட ஒரு உண்மை. அது அப்படின்னால நீங்க எந்த விதத்திலையும் பத்துல ஒன்று எடுத்து வைக்கிறதுக்கு நீங்க சங்கடப்படவே கூடாது. பைபிள்ல இஸ்ரவேலருக்கு சொல்லியிருக்கு, நமக்கு கிடையாது அப்படின்லாம் சிலர் சொல்றாங்க. எப்படி இருந்தாலும் ஆண்டவர் கொடுக்க வேண்டியது கொடுக்கணும்ல, அதுதானே ஒரு முக்கியமான ஒரு காரியம். நாம நம்ம கையில ஒரு திராட்சை திராட்சை தோட்டம் தான் ஆண்டவர் தந்திருக்காருன்னு சொன்னா நம்ம என்ன சொல்லணும், அதுல வர வருமானத்துல அவருக்கு என்ன சொல்லணும், கொடுக்கணும். அந்த எஜமானுக்கு கொடுக்கணும்ல. நாமே எடுத்துக்கிறது எந்த வித நியாயம் நியாயமே கிடையாது. ஆகையினால நாம ஆண்டவருக்கு கொடுக்கறத எந்த விதத்திலும் சலிப்படவே வேண்டாம். குறைஞ்சது பத்துல ஒண்ணு, அதிகமாக எவ்வளவு வேணாலும் கொடுக்கலாம். நம்முடைய ஆண்டவருக்காக எவ்வளவு காரியம்னாலும் சொல்லிக்கலாம். கோல்கேட் கம்பெனி பற்றி சொல்லுவாங்க, இந்த பற்பசை கம்பெனி. அந்த கம்பெனில அப்படிதான் முதல்ல அவர் பத்துல ஒண்ணு தான் கொடுத்தாராம். அது மட்டும் இல்லாம அவருடைய வியாபாரம் பெருகின பிறகு இப்போ என்ன பத்துல ஒன்பது கொடுத்தாராம். இப்போ அநேக பத்துல பத்து பத்துக்கு பத்துன்னு செய்யறாங்க கொடுத்தாருன்னு சொல்லி ஒரு இடத்துல வாசி. அருமையான அப்படின்னாலே இந்த தசமபாகத்தை எந்த விதமான மன சலிப்பில்லாத ஆண்டவருக்கு கொடுத்து பாருங்கள். ஆண்டவர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். அதில் எந்த விதமான சந்தேகமே இல்லை. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.